Hello guys, welcome back to another ஒரு பிளாஸ்டான வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் ரூமர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. ஸோ இதை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த பெல் பட்டனை ஆலில் போட்டு பாருங்கள். ஸோ நம்ம பிளேலிஸ்ட், அதாவது லேட்டஸ்ட்டாக போட்ட நிறைய அப்டேட்ஸ் வீடியோஸ் எல்லாம் நான் பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நியூஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமர். அதாவது நம்மளுடைய போகிற வாரம் எல்லாத்துட்டையும் வம்பிழுத்து வச்சிருக்கிற சோலோ சிகோவாவை பற்றி தான். ஏ சோலோ சிகோவா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா வம்பிழுத்து வச்சிருக்காரு. ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இப்போ இல்லைனாலும் இந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக இவங்களுக்கு உள்ள எல்லாத்த கூடயும் ஃபியூட் பண்ணுற மாரி இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாரி நம்ம வரிசைப்படுத்தி பார்ப்போம். இந்த இடத்துல அஞ்சாவது இடத்துல இருக்கிறது யாருன்னா நம்மளுடைய ஆல்மைட்டி பாபி லாஷ்லி தான். எஸ், பாபி லாஷ்லிக்கும் இவங்களுக்கும் சில ஃபியூட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாபி லாஷ்லி இப்போ கொஞ்சம் இன்ஜுரியில் இருக்காது. இந்த வாரம் நடந்த ரா ஸ்மாக்டவுன்லேயே பார்த்துருப்பீங்க, கெவின் ஓவன்ஸுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளோட ஆல்மைட்டி ரிட்டர்ன் வந்தப்போ அடுத்த ஃபியூட் பார்த்தீங்கன்னா பிளட் லைன் கூட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்ததாக நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா ஜே உசா தான். எஸ், நேற்று போட்டு அப்டேட் வீடியோ பார்க்கலாம்னு இப்போ பார்த்துட்டு வந்துருங்க. அதாவது ஜே உசா இந்த வருஷத்துக்கான மணி இந்த பேங்க ஜெயிக்கிறது மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எதுக்குங்கிறதெல்லாம் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அவரும் அப்படி ஜெயிச்சார் அப்படின்னா ரெண்டு பிராண்டுக்கும் போகலாம். அப்படி பார்த்தாச்சுன்னா இவங்களுக்கான முடியப்படாத பல பகைகள் பார்த்திங்கன்னா ஸ்மாக்டவுன் சைடு அவரோட ரத்தத்துக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால இவர் ஜெயிச்சார் அப்படின்னா இவங்களுக்கான ஃபியூடை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இது நடக்கணும் அப்படின்னா மணி இந்த பேங்க் முடியணும். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் பார்ப்போம். ஸோ அப்படியே நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு ஜெமிசோ ரீயூனியன் ஆயிடுவார். ஸோ அப்படியெல்லாம் பார்த்தாச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா விசஸ் ஜே உசோ முடிஞ்சுன்னா அதுக்குள்ளே நம்ம ரே ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் வந்துட்டாருன்னு வச்சுக்கிறோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சிவில் வார்க்கான ஸ்டோரி லைன் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு. என்ன ப்ரோ சொல்கிற, ஜேக்கப் ஃபாட்டு வந்து சோலோ சிகோவா அட்டாக் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக அதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். டாமா டோங்காவும் டாங்காலோவும் சோலோ சிகோவோட டீமில் தான் இருக்காங்க. ஆனால் நிறைய ரூமர்ஸே இருந்துச்சு ஜேக்கப் ஃபாட்டும் அந்த டீமில் தான் போய் சேருவார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படி சேர வர இருந்தால் ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறாங்க? டபிள்யூ டபிள்யூ கான்ட்ராக்டில் தான் இருக்கிறாங்க, டக்குன்னு டெபியூ பண்ண வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. பட் நம்ம இதுக்கு முன்னே சொல்லியிருந்தோம் அவருக்கான ஸ்டோரி நிறைய பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் டீம் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு பேபி ஃபேஸாக வரலாம். உதாரணமாக ரோமன் ரெயின்ஸ், ஜே உசோ, ஜிம்மி உசோ இந்த மாதிரி ஃபேஸ் டர்னுக்காக தான் அவர் ஃபைட் பண்ணுற மாரி நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்பொழுது நம்ம சோலோ சிகோவா இவர் அட்டாக் பண்ணுற மாரி பார்க்கலாம், இவங்களுக்கான ஃபியூடை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ தான். எஸ், ஜிம்மி ஊசோவா கடைசியாக பார்த்தீங்கன்னா டாமா டோங்காவும் நம்மளோட சோலோ சிகோவாவும் சேர்ந்து நம்மளோட ஜிம்மி ஊசோவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணி இன்ஜுரி பண்ணி அனுப்பிட்டாங்க. மேபி மேபியில் இது கன்ஃபார்ம் தான், கண்டிப்பாக அவர் ரிட்டர்ன் வந்துடுவார் சமர்ஸ்லாமுக்கு உள்ளே. ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா ஜே உசோ கூட அவர் கொஞ்சம் இதாக தான் பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஃபேஸ் டர்ன்னா பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோ எதிர்பார்த்து ஊசோஸ்க்கான ரீயூனியனாக பார்க்கலாம். ஸோ இதன் மூலயமா அந்த அந்த டீம் இது எல்லாமே ஒரே ஒரு ஸ்டோரிக்குள்ளே தான் வரப்போகுது. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக வச்சுடுங்க. ஸோ இப்படி வரப்போ நம்ம ஊசோஸ் விசிஸ் அந்த சோலோ சிகோவா இருக்கட்டும் டீம் மேட்ச் கூட பார்க்கலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் ஃபைனலாக இருக்கக்கூடிய இது யார் தெரியுமா? நம்மளோட பால் ஹேமன் தான். எஸ், பால் ஹேமனுக்கு கண்டிப்பாக இந்த பிளட் லைனை பிடிக்கவே இல்லை. எஸ், அது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அவர் ரோமனுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரோமன் இன்னும் ரிட்டர்ன் வந்தப்போ ரோமன் என்ன சொல்கிறாரோ அதை தான் பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம பால் ஹேமன் கேட்க போகிறாரு. ஸோ அவரும் பிட்ரை பண்ணலாம். சோலோ இது என்னோட ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா கிளாஷ் ஆஃப் the கேஸில் எந்த மேட்சும் முக்கியமாக இல்லை, இந்த மேட்ச் ரொம்ப ரொம்ப நான் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஸோ எதுக்குன்னா சாமி சைன் விசஸ் சாட் கேபிளுக்கான மேட்ச் தான். எஸ், இதில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது எனக்கு இப்போ இதாக இருக்குது. பட் இந்த டைம்னா நான் ஒரு ஹீல் டர்ன் தான் பண்ண போகிறேன். ஏன்னா நான் சாட் கேபிள் பக்கம் தான் இருக்க போகிறேன். ஏன்னா சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஹீல் டர்னுக்கு அவர் சாம்பியன் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. ஸோ நேற்று யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டிங் பூலையும் பார்த்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா யாதேசம் ஒரு ஐம்பது ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா பாதி பேர் பாதி பேர் பார்த்தீங்கன்னா சாமி சைன் ஜெயிக்கணும், பாதி பேர் பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் ஜெயிக்கணும் மாதிரி ஓட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது ஒரு சாட் கேபிளுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். மேக்ஸிமம் என்னோட கருத்தும் சரி, பாதி பேர் கருத்தும் சரி. ஸோ உங்களை யாரை ஜெயிக்கணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் தான் நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகணும். ஸோ அது ஒரு கேரக்டருக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கீழே ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக ஒரு நாலு சாம்பியன்ஷிப்பை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ அது எந்த டைட்டில்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்போ வரிசையாக வைப்போம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு பிராண்டுக்குமே பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதில் ஸ்பீட் சாம்பியன்ஷிப் இருக்குது நாலாவது இடத்துல. ஸோ உமன்ஸ்க்கான ஸ்பீட் சாம்பியன்ஷிப்பை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து மூணாவது இடத்துல இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ரா பக்கம் வரப்போகுது உமன்ஸ் டிவிஷனில். ஸோ உமன்ஸுக்கு ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ரால வருது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் சைடில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் சைடுக்கு உமன் சாம்பியன்ஷிப்பாக போக போகுது. ஸோ அடுத்ததாக ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இடத்துல என்எக்ஸ்டி யூரோப்பியன் சாம்பியன்ஷிப் வரப்போகுது. அது என்எக்ஸ்டிக்கு உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக போக போகுது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு முடிவு தான். ஏன்னா மென்ஸுக்கு பிரச்சனை இல்லை, ஏதாவது பெரிய ரெஸ்லருக்கு திடீர்னு வாய்ப்பு இல்லைனாலும் அவங்ககிட்ட ஒரு மிட்கார்ட் சாம்பியன்ஷிப்பாக கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த அப்படியே மேனேஜ் பண்ணி வச்சுடுவாங்க. பட் உமன்ஸ் டிவிஷனில் பயங்கரமான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு சாம்பியன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வேர்ல்டு சாம்பியனாக தான் ஆகணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கிறதுக்கு வருஷ கணக்காகுது. ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிச்சவங்களே ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஸோ இப்படி ஒரு மிட்கார்ட் லெவல் வர நேரம் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய பேர் சாம்பியன்ஷிப்பை நம்ம பார்க்குறது மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனலாக மெயின் இவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டு எஸ், நம்மளோட ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் அப்டேட் கிட்டத்தட்ட இது கன்ஃபார்ம் மாதிரி இருக்குது. பட் இதை எஸ் நம்ம பார்ப்போம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம சில மாதத்துக்கு முன்னே பார்த்துருந்தோம், ஜூன் இல்லை ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்கிற கடைசி சம்மர் ஸ்லாம் நடக்கிறதுக்கு முந்தின ஸ்மாக்டவுனில் ரோமன் ரெயின்ஸை அட்வர்டைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் அதை பார்த்தீங்கன்னா திடீர்னு மாற்றிட்டாங்க. ஸோ அதுலேருந்து ரோமன் ரெயின்ஸோட பேர் எடுத்துட்டாங்க. ஸோ அதே ஒரு பெரிய டிஷ் தான். ஏ அதோட இன்னொரு பெரிய டிஷ் இருக்குது. அதாவது சம்மர் ஸ்லாம் அப்படி அந்த சம்மர் ஸ்லாமோட டிக்கெட் விலை ஏறி இருக்குது. நார்மலாக அந்த டிக்கெட் விலை முப்பத்தஞ்சு யூஎஸ் டாலர்ஸில் ஃபஸ்ட்டு ஜெனரலாக பொதுவாக இருந்தது ஸ்டார்ட் ஆன நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டோட ரேட்டு ஐம்பது டாலர்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் வச்சு இப்போ ப்ரீ செல்லிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த நம்பிக்கையில் ப்ரோ அப்போ சம்மர் ஸ்லாம் வாங்குவாங்க? சம்மர் ஸ்லாமில் ஏதாவது சம்பவம் இருந்துச்சுன்னா சரி, சம்பவம் இல்லாமன்னா ஸோ புரியும்னு நினைக்கிறேன். என் சம்பவம் ஏதோ சம்மர் ஸ்லாமில் இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் டிக்கெட் விலை ஏற்றிருக்கிறாங்க. மேபி ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன். ஸோ இப்போ ரோமனோட அந்த ரிட்டர்ன் ஆகுறது பார்த்தீங்கன்னா மேபி ஜூலைலே ரிட்டர்ன் ஆயிடுவார் அப்படிங்கிற மாரி நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா சம்மர் ஸ்லாமுக்கு முந்தின ஸ்மாக் டவுன்லாம் கண்டிப்பாக அந்த டைமில் இது பண்ணிக்கலாம். ட்ரிபிள் ஹெச்சுக்கே தெரியும் ஏன் சம்மந்தம் இல்லாமல் ரேட்டை ஏற்ற போகிறாரு, மக்கள் எப்படி அந்த அந்த நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா என்ன இதில் டிக்கெட் வாங்குவாங்கன்னு அவருக்கு தெரியும். ஸோ அவர் அதுக்கு முன்னே ஏதோ சம்பவம் பண்ண போகிறாரு, அதுக்காண்டி தான் டிக்கெட் விலை ஏற்றிருக்கிறாரு. ஸோ அதே ஒரு பெரிய டிஷ் தான். ஸோ மக்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி வரும். ஸோ டிக்கெட் ஏற்றிருக்காரு, அப்போ ஏதோ சம்பவம் நடக்க போகுது. ஸோ அதனாலே பல பேர் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை வாங்குவாங்க. ஸோ கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமில் ஒரு பெரிய விஷயங்களே நடக்க போகுது. ரோமனோட ரிட்டர்ன் ஜூலையிலே இருக்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஜூலை அதுக்கடுத்து தான் ஆகஸ்ட் சம்மர் ஸ்லாம் நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னே ஏதோ ஒரு பெரிய சம்பவங்கள் பிளட் லைனில் இருக்குது. ஸோ காத்துக்கிட்டு இருங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான், பிடிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்கள் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். So thank you so much. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.